வணக்கம். நாம செய்யற நல்லது கெட்டதுக்கான பலன் எப்பவோ எதிர்காலத்துல இல்லனா அடுத்த ஜென்மத்துல தான் கிடைக்கும்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா? ஆனா அகத்திய மாமுனிவர் ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியத்தை சொல்றாரு. அந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு. இனிமே நீதி உடனடி ஸ்பாட்லயே கிடைக்கும். அப்படி என்னதான் நடந்தது? மனித குலத்தோட எதிர்காலத்தையே மாத்துன அந்த உரையாடலை தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, இனி வரும் காலங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியே செஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு அகத்தியரே சொல்றாரு. இது ஏதோ சாதாரண வார்த்தை இல்ல, இது ஒரு பயங்கரமான எச்சரிக்கை. மனுஷங்க ஏன் இப்படி மாறிட்டாங்க? மனுஷ சமூகத்தோட அடித்தளமே உடையறதா அவர் பார்த்திருக்காரு. இந்த மோசமான நிலைமைக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க தான் அவர் ஒரு பெரிய பயணத்தையே ஆரம்பிச்சாரு.
அகத்தியர் பார்த்த காட்சி ரொம்பவே விசித்திரமா இருந்துச்சு. மனுஷங்களெல்லாம் கஷ்டப்படுறாங்க, துன்பக்கடல்ல மூழ்கி இருக்காங்க. ஆனா அந்த கஷ்டத்துக்கு காரணமே அவங்க தான்றத அவங்க உணரவே இல்ல. எல்லாத்துக்கும் மத்தவங்களையும் விதியும் குறை சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர தங்களை ஒரு நிமிஷம் திரும்பி பார்க்கல. இந்த அறியாமைக்கு என்னதான் காரணம், அதை கண்டுபிடிக்க தான் அவர் கிளம்புறாரு.
சரி, இப்போ முதல் பகுதிக்குள்ள போலாம். நீதிபதியே எதிர்கொள்ளுதல். மனுஷங்களோட இந்த நிலைமைக்கு பதில் தேடி அகத்தியர் நேரா பிரபஞ்சத்தோட நீதிபதிகிட்டயே போறாரு. அந்த சந்திப்புல தான் எல்லாமே மாறப்போகுது.
முதல்ல நாம ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த கதையில வர்ற சனி பகவான் கெட்டவரோ இல்ல வில்லனோ கிடையாது. அவர் ஒரு ரொம்பவே கண்டிப்பான ஆசிரியர் மாதிரி. பரமசிவனால நியமிக்கப்பட்டவர். நாம என்ன செய்யறோமோ அதுக்கான சரியான பலனை கொடுக்கறது தான் அவரோட வேலை. அவ்வளவுதான்.
இங்கதான் கதையில ஒரு பெரிய திருப்பு முனை வருது. மனுஷங்க எல்லாருக்காகவும் அகத்தியர் கொஞ்சம் கூட பயப்படாம சனி பகவான் கிட்ட போறாரு. ஒரே ஒரு கேள்விதான் கேட்டாரு, ஏன் என் மக்கள் இவ்ளோ கஷ்டப்படுறாங்க? அந்த ஒரு பதிலுக்காகத்தான் மொத்த பிரபஞ்சமே காத்துட்டு இருந்துச்சு.
அடுத்த பகுதிக்கு வந்தாச்சு, மனிதகுலத்தின் மீதான தீர்ப்பு. சரி, சனி பகவான் என்ன பதில் சொன்னாருன்னு கேட்கலாம் வாங்க. இது ஏதோ அவரோட சொந்த கருத்து கிடையாது. பல வருஷமா அவர் சேகரிச்ச ஆதாரங்களோட அடிப்படையில கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு.
சனி பகவானோட தீர்ப்பு ஏதோ அவசரத்துல எடுத்த முடிவே இல்ல. சரியா முப்பது வருஷம், அதாவது ஒரு முழு தலைமுறையே அவர் பொறுமையா கவனிச்சுட்டு வந்திருக்காரு. மனுஷங்களோட ஒவ்வொரு அசைவையும் பார்த்துட்டு தான் அவர் இந்த முடிவுக்கு வந்திருக்காரு.
அவர் கண்டுபிடிச்ச முதல் தப்பு ஒழுக்கமே இல்லாத வாழ்க்கை. இது சும்மா சோம்பேறித்தனம்னு சொல்லிட முடியாது. தர்மத்தோட வழியை விட்டுட்டு சுயநலமா அப்போதைக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை மட்டும் தேடி ஓடுற ஒரு வாழ்க்கை முறை. அவங்களோட மனசாட்சியே ஒரு மாதிரி வேலை செய்யாம போயிருந்துச்சு.
ரெண்டாவது வெறிவேஷம். மனுஷங்க முகமூடி போட்டுட்டு வாழ்றத அவர் பார்த்தாரு. வாயில ஒண்ணு பேசுறது, மனசுக்குள்ள இன்னொன்னு நினைக்கிறது. இந்த மாதிரி நேர்மை இல்லாததுனால நம்பிக்கை, உண்மையான உறவுகள் எல்லாமே உடைஞ்சு போச்சு.
கடைசியா கட்டுக்கடங்காத பொய்யும் பொறாமையும். உண்மைய மூடி மறைச்சு பொய்ய பரப்பிட்டு இருந்தாங்க. மத்தவங்க நல்லா இருந்தா சந்தோஷப்படாம பொறாமையில வெந்து போனாங்க. இந்த விஷத்தன்மை மொத்த சமுதாயத்தையுமே ஒரு கரையான் மாதிரி அரிச்சிட்டு இருந்துச்சு.
கடைசியா சனி பகவானோட தீர்ப்பு ரொம்ப தெளிவா உறுதியா வருது. மனுஷங்க செய்யறது எதுவுமே சரியில்லை. நான் நீதிபதி, அவங்க செஞ்ச தப்புக்கான தண்டனையிலிருந்து ஒரு துளி கூட குறைக்க மாட்டேன். இங்க கருணைக்கு இடமே இல்ல, தூய்மையான நீதி மட்டும்தான். அடுத்து நாம பார்க்க போறது பகுதி மூணு, ஒரு புதிய பிரபஞ்ச விதி. ஆனா ஒரு விஷயம், சனி பகவான் தானா இந்த முடிவை எடுக்கல. அவரோட இந்த செயல்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய சக்தியோட கட்டளை இருக்கு.
ஆமா, அந்த பெரிய சக்தி யாருன்னு பாத்தீங்கன்னா சாட்சாத் பரமசிவனே தான். அவர்கிட்ட இருந்து தான் எல்லா கிரகங்களுக்கும் ஒரு புது நேரடி கட்டளை வந்திருக்கு. இது சாதாரண கட்டளை இல்ல, பிரபஞ்சத்தோட சட்டத்தையே மாத்தி எழுதின ஒரு ஆணை.
இங்கேதான் ஒரு பெரிய புரட்சியே நடக்குது. அதாவது முன்னெல்லாம் நாம இந்த ஜென்மத்துல செய்யற தப்புக்கு அடுத்த ஜென்மத்துல தண்டனை கிடைக்கும்னு ஒரு கணக்கு இருந்துச்சு. ஆனா சிவனோட இந்த புது கட்டளை எல்லாத்தையும் மாத்திருச்சு. இனிமே வெயிட்டிங் பீரியட் எல்லாம் கிடையாது. ஒருத்தர் தப்பு செஞ்சா அதற்கான பலன் இந்த ஜென்மத்திலேயே ஸ்பாட்லயே கிடைக்கும். அந்த அளவுக்கு கர்மாவோட வேகம் அதிகரிச்சிடுச்சு.
சரி, நாம நாலாவது பகுதிக்கு வந்துட்டோம், மனித குலத்தின் முன்னோக்கிய பாதை. இப்போ கேள்வி என்னன்னா, இவ்வளவு கடுமையான ஒரு புது உலகத்துல நாம எப்படி வாழ்றது? அதுக்கு அகத்தியர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம் வாங்க.
இங்க நமக்கு முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு, ரொம்ப தெளிவா. ஒரு பக்கம் அகங்காரம், ஏமாத்துறது, பொய் சொல்றது, இதெல்லாம் உடனடி கஷ்டத்துக்கு கொண்டு போய்விடும். இன்னொரு பக்கம் நேர்மையா உழைக்கிறது, எல்லா உயிர்கள் மேலையும் கருணை காட்டுறது, கடவுள் பக்தி, இதுதான் நம்மள காப்பாத்துற பாதை. இந்த புது யுகத்துல ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம எந்த வழியில போறோம்னு முடிவு பண்றதுதான் நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்கும்.
இந்த புது உலகத்துல வாழ்றதுக்கு அகத்தியர் சில முக்கியமான விதிகளை தராரு. இதெல்லாம் சும்மா அட்வைஸ் கிடையாது, உடனடி தண்டனையிலிருந்து நம்மள காப்பாத்திக்கிறதுக்கான முக்கியமான எச்சரிக்கைகள். நேர்மையா வேலையை செய், ஏமாத்துறத நிறுத்து, நான் தான் செய்யறேன்னு சொல்ற அந்த அகந்தையை விடு, பெரியவங்க பேரை சொல்லி ஏமாத்தாத, ஏன்னா இப்போ தீர்ப்பு உடனுக்குடன் கிடைக்கும். இவ்ளோ பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் அகத்தியர் ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு தீர்வை சொல்றாரு. அன்பே தெய்வம். கடவுள் மேல உங்க அன்பை காட்டுங்க, அது போதும். ஏன்னா எல்லா தர்மத்தோட அடிப்படையே அன்புதான். ஒரே ஒரு விஷயத்த நல்லா மனசுல வச்சுக்கோங்க, இது ஏதோ தற்காலிகமான மாற்றம் இல்ல, இதுதான் இனிமே புது ரியாலிட்டி. சனியோட நீதி பார்வை நம்மள விட்டு ஒருபோதும் விலகாது. நாம செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயமும் பிரபஞ்சத்தால கவனிக்கப்படுது.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் உடனடியா தீர்ப்பு கிடைக்கும்னா அந்த தீர்ப்பை சந்திக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? ஏன்னா அகத்தியர் சொன்னபடி பார்த்தா ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கான தீர்ப்பை நாமளே தான் எழுதிட்டு இருக்கோம்.